Welcome to Raha home. நானும் அனைவருக்கும் திருக்கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை. ஸோ நேற்று வந்து பரணி தீபம் ஏற்றணும். பரணி தீபம் வந்து எல்லா திசையிலையும் எரியிற மாதிரி ஐந்து விளக்கு வந்து நம்ம வந்து ஏற்றணும். இது எதுக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட நமக்கு அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கணும். ப்ளஸ் நம்ம முன்னோர்கள் செய்தது எல்லாமே வந்து நீங்கணுன்றதுக்காக அந்த விளக்கு ஏற்றுவாங்க. ஸோ அதை ஏற்றிட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருக்கார்த்திகை கொண்டாடுவோம். பரணி தீபம் ஏற்றுற அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கு வச்சிங்க அப்படின்னா மூணு நாள் விளக்கு ஏற்றணும். ஸோ திருக்கார்த்திகை இனி நாளைக்கு வந்து நீங்கள் விளக்கு அட்லீஸ்ட் ஒரு மூணு விளக்குனால வச்சு நம்ம விளக்கு ஏற்றணும். ஸோ அது வந்து கணக்கு. இல்லை நீங்கள் வந்து திருக்கார்த்திகை அன்றைக்கி மட்டும் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அன்றைக்கி மட்டும் நீங்கள் விளக்கு ஏற்றிக்கோங்க. நாங்கள் எப்போயுமே வந்து டெய்லி வந்து வீட்டில் வந்து விளக்கு போட்டுருவோம். ஸோ வந்து அந்த ரெண்டு விளக்கு வந்து எப்போயுமே எரியும். இது நான் ஆன் போய் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா மங்களன் மங்கலில், சூப்பராக அழகாக இருக்குது. அதுவும் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் அது ஒரு வீடியோவாக எடுத்தேன். அப்புறம் திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து நார்மலாக வந்து எப்பயும் போல் சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணி பூ வச்சு எல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இந்த தடவை வந்து பூ வச்சு அலங்காரம் வச்சு குத்து விளக்கு வைக்கணும்னு ஒரு ஆசை. ஸோ இந்த தடவை பூ ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது இந்த டைமிங்கில். பட் இருந்தாலும் அது ஒரு ஆசையாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குத்து விளக்கு சுற்றி பூ வச்சு மாவளை வச்சு அந்த மாதிரி விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நான் முதல்ல எப்பயும் போடுற விளக்கு இதெல்லாம் வந்து போட்டு சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குத்து விளக்கு இதெல்லாம் வந்து வைக்க ஆரம்பித்தேன். ஸோ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, காற்று ஹெவியாக அடிச்சிட்ருக்கு. ஸோ நார்மலாக முதல்ல சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து விளக்கு போட்டுருவாங்க இல்லைங்களா. ஸோ விளக்கு அந்த தீப ஒளி போட்டதுக்கப்புறம் கோடி தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்கு போட ஆரம்பிக்கணும். முதல்ல வந்து வாசலில் இருக்கிற விளக்கை போட்டுட்டு தான் அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே விளக்கு போடணும். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி சட்கோண தீபம் போடணும். நேற்று வந்து பரணி தீபத்துக்கு வந்து அஞ்சு விளக்கு வைப்போம் இல்லைங்களா, இது சட்கோண தீபம் அப்படின்னா அந்த ஸ்டார் போட்டு ச ர வ ந ப வ அப்படின்னு எழுதி அதில் வந்து ஆறு விளக்கு வச்சு இன்றைக்கி சாமி கும்பிடணும். ஏன்னா இன்றைக்கி வந்து முருகனுக்கும் வந்து ரொம்ப உகந்த நாள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் அவரையும் நம்ம வந்து வழிபடுறதுக்கு இந்த திருக்கார்த்திகை அப்படின்றது ரொம்ப முக்கியமான நாள். ஸோ அதனால் எப்பயுமே வந்து நான் பார்த்திங்கன்னா சட்கோண தீபம் வந்து போடுவேன். ஸோ நீங்களும் வந்து சட்கோண தீபம் போட்டு நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. இந்த வருஷம் பண்ணலைனாலும் அடுத்த வருஷம்னாலும் நீங்கள் சட்கோண தீபம் போட்டு கண்டிப்பாக எல்லோரும் வந்து சாமி கும்பிடலாம். ஸோ அடுத்து வந்து வீட்டில் விளக்கு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே பொறுமையாக வந்து குத்து விளக்குக்கு வந்து பூவெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அப்புறம் வந்து நம்ம வாட்டுக்கு வந்து விளக்கு போட ஆரம்பித்தாச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த தடவை வந்து திருக்கார்த்திகை சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட்டு பாப்பாங்க தான் ஃபுல்லாக வந்து முக்கால்வாசி வந்து எல்லா விளக்குமே போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து சிம்பிளாக ஒரு குத்து விளக்கு மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். ஏன்னா பாப்பாங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து எல்லாமே விளக்கெல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு இப்படி திருக்கார்த்திகை இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கோயிலில் வந்து இந்த சொக்கப்பனை இறக்கிறது அப்படின்றது வந்து இங்கெல்லாம் எல்லா ஊர்லேயும் பண்ணுவாங்க. கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா கோடி தீபம்னு சொல்லிட்டு கொஞ்சம் உயரமான இடத்துல வந்து கோடி தீபம் ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு நெக்ஸ்ட்டு சொக்கப்பனை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பனை ஓலை இந்த மாதிரி இதுகளை வந்து கட்டி அதில் வந்து தீ எரிச்சு விடுவாங்க. அதுதான் வந்து சொக்கப்பனை எரிக்கிறது. எங்கள் ஊரில் வந்து முருகர் வந்து வீதி உலா வருவார். வந்து முடிச்சுட்டு ஒவ்வொரு கோயில்லையா வந்து சொக்கப்பனை எரிப்பாங்க. அதுக்கு பின்னாடி போனோம்னா எல்லோரும் வந்து பொரி, சுண்டல் இந்த மாதிரி எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அப்படியே வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டே வந்துட்டு ஊரை சுற்றி வந்துட்டுருப்போம். எங்கள் ஊரில் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே கொஞ்சம் ஃபன்னாகவே நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இது ட்ரெடிஷ்னல் மாதிரி பா ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நல்லாயிருக்கும். குவார்ட்டர்ஸ் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து கிடைக்காது. ஸோ வீட்டில் விளக்கு போடுறதோடு சரி. ஸோ அப்படி தான் போயிட்டுருக்குது. நான் வந்து பன்னெண்டு வருஷமாக. உங்கள் ஊரில் திருக்கார்த்திகைலாம் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து முருகர் வந்து எப்படி வீதி உலா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ எங்கள் ஊரில் அழகாக இருக்கும். திரண்டு எல்லா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயிலுக்கும் போயிட்டு சொக்கப்பனை எரிச்சிட்டு அழகாக வருவாங்க. ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். ஸோ நான் வந்து பத்து வருஷம் ஆச்சு போயிட்டு, ஒன் ஒன் இயர் மட்டும் போயிருந்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நான் வந்து கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணுவேன். உங்கள் ஊருங்களெல்லாம் எந்த மாதிரி திருக்கார்த்திகை நடக்கும், எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.